இன்றும் நாளையும் தமிழகத்தில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல பலத்த மழை பெய்யும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மழை வந்ததுக்கு அப்புறம் என்ன ப்ரோ மழை வந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வருகிற நாட்கள் மழை பொழிவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறோம். ஒன்பது, பத்து, பதினொன்னு இந்த மூணு நாளுமே நமக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை இருக்கு. ஆனா பெரும்பாலான மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். எழுபது சதவீதம் மழை வாய்ப்பு தமிழகத்தில் குறைவாகவும் முப்பது சதவீதம் வரைக்குமே நமக்கு மழை வாய்ப்பு இந்த மூன்று நாட்கள்ல பதிவாக போகுது. அப்ப அந்த தேர்ட்டி பர்சன்ட் நமக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கு, அந்த ஒரு சில மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நேற்றைய தினங்கள் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம் எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒவ்வொரு பகுதிகளிலும் எதிர்பார்க்கலாம். அதே போல டிசம்பர்ல இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு புயல் வரும்னு சொல்றாங்க ப்ரோ, உண்மையா ப்ரோ அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஏன்னா வந்து புயல்கள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர்ல உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு தமிழகத்தில் வரப்போகிறது அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆஹ் குறிப்பாக நம்ம சேனல்ல வந்து உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். சிறந்த தள்ளுபடி, சிறந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நிறைய பேர் வந்து வாங்கி பயன்பெற்றிருக்கீங்க. ஸோ இன்னும் வாங்காதவங்க, இன்னும் மேலும் பொருள் வேணும் அப்படிங்கிறவங்கள மறக்காம வாங்கிக்கோங்க. கூப்பன் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம சேனல் கஷ்டப்பட்டு வந்து பார்த்துட்டு நீங்கள் சும்மா போகாதீங்க, கூப்பன் வாங்கிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கூப்பன் ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு அப்ளை ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையுமே நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளேயும் நீங்கள் போய் நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் சில மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு பெரும்பாலான பகுதிகள் குறிப்பாக நம்ம டெல்டாவாகட்டும் தென் மாவட்டமாகட்டும் விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நம்ம பேசலாம். ஏன்னா இந்த நாட்களில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் தான் பரவலாக மழை பொழிவு என்பதை நமக்கு அதிகரிக்க போகுது. அப்போ நாள் முழுவதும் மழை இல்லாமல் சில மணி நேரங்கள் மட்டுமே நமக்கு பதிவாகக்கூடும். மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது இல்லாமல் கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம் கூட கிடையாது. ஒரு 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 மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் வரைக்குமே கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஒரு லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல கனமழையாக வந்து பதிவாகும். அதனால நாள் முழுவதும் மழை வரப்போகுது போல இருக்கு இந்த டிட்வா புயல்ல வந்த மாதிரி நமக்கு மழை கிடைக்கும் போல, அதீத மழை வரப்போ அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. இது கொஞ்சம் மழை தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ இப்போதைக்கு நமக்கு நேரடியாக கரை கடக்காததுனால மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஓரளவு ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரங்கள் வரைக்கும் மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா கடந்த டிட்வா புயலுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் சரி வர மழையே இல்லாமல் இருந்தது. இப்போ மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூணுமே மழை தேதி தான். அதுக்கப்புறம் மழை தேதிகள் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு நாளுமே ஒரு மழை தேதியாக நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு ஏதேனும் புயல் சின்னங்கள் உருவாகுமா என்பது குறித்து நம்ம பார்க்கணும். இந்த மூணு நாளும் அதுக்கப்புறம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழும் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. இடைப்பட்ட நாட்கள் நமக்கு மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆகவே டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமான மழை உறுதியாக வந்து பதிவாகும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு டெல்டா பகுதிகளில் நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதி, தஞ்சாவூர், திருவாரூர்ல, புதுக்கோட்டையில், காரைக்கால், மயிலாடுதுறை போன்ற இடங்கள்ல மிதமான மழை முதல் கனமழையும், மற்ற இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை மட்டும் இருக்கும். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல லேசான மழை மற்றும் மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் ஒரு மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக நமக்கு டெல்டா பகுதிகளில் இந்த பகுதிகள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழையானது தொடர்ந்து இருக்கும். கடல் ஒட்டிய பகுதிகளை மட்டும் சற்று கனமழையாக டெல்டாவில் வந்து எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களும் அதே மாதிரி தான். கடல் ஒட்டிய பகுதிகளை நீங்கள் கனமழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். மற்றபடி லேசான மற்றும் மிதமான மழையாக இருக்கும். கடலோர இடங்கள் நம்ம சொல்லி பார்க்கும்போது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியினுடைய கடலோர சில இடங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழை மற்றும் கனமழையாக ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு அப்புறம் அப்படியே ஓய்வு கொடுக்கும். கடலோரங்களில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற இடங்களில் லேசான முதல் சாரல் மழையாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வந்து மாவட்டம் முழுவதும் இல்லாமல் பகுதியாக நமக்கு சாரல் மற்றும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மழை இருக்கும். இன்னைக்கு மழை பெய்யாத பகுதிகளில் நாளைக்கு மழை வரும். அதனால இன்னைக்கு வந்து மழை வரும்னு சொன்னீங்க, எங்கள் ஊரில் ஒன்றும் மழையே வரல ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏன்னா மூணு நாள் நம்ம நேரம் கொடுத்துருக்குறோம், நாட்கள் கொடுத்துருக்குறோம். ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூணு நாளுமே விட்டு விட்டு பகுதியாக தான் மழை இருக்குங்கிறதையும் சொல்லியாச்சு. அதனால நமக்கு வந்து ஒரே நாளில் எல்லா பகுதிகளும் மழை வர வாய்ப்பு இருக்காது. இன்னைக்கு மழை வராத பகுதிகளை நாளையும், நாளை மழை வராத பகுதியில் நாளை மறுநாளும் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த ஒன்பது, பத்து, பதினொன்றுக்குள்ள பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக நம்ம தென் மற்றும் டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் அதே போல மற்ற இடங்களிலும் பரவலாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கூட நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது. ஓரளவு லேசான மழையாவது கிடைக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் லேசான மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் பகலில் வெயில் இருக்கும். நமக்கு வந்து சில நேரங்களில் நல்ல ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய சூழ்நிலைகள் நாளை நாளை மறுநாள், ஏன்னா மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால வெயில் இல்லாமல் நமக்கு வானம் மேகமூட்டமாக இருக்கும். மழை பொழிவும் அவ்வப்போது லேசான மற்றும் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதிகாலையில் கண்டிப்பாக பனிப்பொழிவு இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில் உறுதியாக அதிகாலை நேர பனிப்பொழிவு தீவிரமடைந்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக நம்ம கடைசியாக பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்களும் வட தமிழக உள் மாவட்டங்களும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். தொடர்ந்து பகலில் லேசான வெயிலுக்கு வர வாய்ப்பு வெயில் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சென்னையிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் மழை ரொம்ப குறைவாக இருக்கு. அப்படியே மழை வந்தாலும் சாரல் மழை மட்டும்தான், பெருசாக ஒன்றும் மழை இல்லை. கடலூர் மாவட்டத்தில் மிதமான மழை பெய்யும். புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிதமான மழை பெய்யும். அதுக்கப்புறம் வட தமிழக உள் மாவட்டத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கடந்த வருஷம் ஃபெஞ்சல் புயல் காரணமாக நமக்கு ஐம்பது சென்டிமீட்டர் மழை வந்தது போல இந்த வருஷம் ஏதாவது புயல் இருக்கான்னு கேட்குறீங்க. தற்போதைய நிலவரப்படி வாய்ப்பு இல்லை. அதனால் உங்களுக்கு உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடில் மழை ரொம்ப அதிகமாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறோங்க. அது வரைக்கும் பெருசாக ஒன்றும் மழை எதிர்பார்க்க வேண்டாம். அப்படியே நமக்கு இந்த உள் மாவட்ட பகுதிகளில் மழை வந்தாலும் சாரல் மழை மட்டும் கொஞ்சம் நேரம் வந்துட்டு போயிடும். அதனால் சில நேரங்கள் வானம் மேகமூட்டமாகவும் சில நேரங்களில் பகல் லேசான வெயில் பொறுத்தவரை இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமாக காணப்படக்கூடும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேல் போயிட்டுருக்கு. கொஞ்சம் சேல் முடியறதுக்குள்ளே வேகமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய school bag, college bag, lunch box, water bottle, tiffin பாக்ஸுன்னு ஏகப்பட்ட பொருள் உங்களுக்கு seventy percent ninety percent discount போயிட்டுருக்கு. வேறு என்னென்ன பொருள்கள் உங்களுக்கு வேணுமோ மற்ற பொருள்கள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் வாங்கணும் அப்படிங்கிறதுல மற்ற பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோ தூரம் நம்ம சேனலில் வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்காகவே சிறந்த சலுகைகள் பொறுத்தவரை கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்கி மறக்காமல் பயன்பெறுங்க.